திருமயத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மத்திய பாஜக அரசையும் அனுராக் தாகூரை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. தினம் பாராளுமன்றத்தில்
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் இராம சுப்புராம் தலைமையிலும் மாநில சிறுபான்மை பிரிவு ஒருங்கிணைப்பாளர் S L S Akbar Ali, தெற்கு மாவட்ட துணைத் தலைவரும் கைவேலிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவருமான கை டாட் காமராஜ் ஆகியோர் முன்னிலையிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் நாடாளுமன்றத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தலைவர் ராகுல் காந்தி கோரிக்கை வைத்த பொழுது ஜாதி தெரியாதவர்கள் ஜாதி கணக்கெடுப்பு பற்றி பேசுகிறார்கள் என்று ஜனநாயக மரபுக்கு எதிராக பேசியதாக கூறி மத்திய பாஜக அரசையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுராக் தாகூரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தெற்கு வட்டார தலைவர் இராம மணிகண்டன், வடக்கு வட்டாரத் தலைவர் எம். டாட் முருகேசன், தெற்கு மாவட்ட கலை பிரிவு தலைவர் மயில்வாகனன், மாநில எஸ்சி எஸ்டி பிரிவு துணைத் தலைவர் எம்பெருமாள், நகரத் தலைவர் அன்பழகன், வட்டார மகளிர் அணி தலைவி பழனி முத்துப்பாண்டியன், மகளிர் அணி நகரத் தலைவி அமராவதி, ஊராட்சி மன்ற தலைவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பிடிஜான், முன்னாள் வட்டாரத் தலைவர் அழகு ராமச்சந்திரன், எம் சிங்காரம், கலைப்பிரிவு திருமயம் தொகுதி அமைப்பாளர் மற்றும் வட்டார நகர கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், பிஜேபியின் அடாவடித்தனத்தை எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம், பிஜேபியின் அடாவடித்தனத்தை எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம். அனுமதியோம், அனுமதியோம். மோடி அரசின் அத்துமீறலை நாம் ஒருபோதும் அனுமதியோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மோடி அரசின் அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அனுராக் தாகூரின் இழிவான பேச்சை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மோடி அரசின் அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். மீறாதே, மீறாதே, பாராளுமன்ற மரபுகளை மீறாதே, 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 பாராளுமன்ற மரபுகளை மீறாதே. நடத்த மறுக்கும் பாஜகவை வன்மையாக கண்டிக்கிறோம். நம் இந்திய மக்களை வஞ்சிக்கும் பிஜேபி அரசை கண்டிக்கிறோம். அனுராக் தாகூரை கண்டிக்காத நரேந்திர மோடியை கண்டிக்கிறோம். போராடுவோம், போராடுவோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் வரை போராடுவோம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரும் ராகுல் காந்தியை அவமதிக்கும் மோடி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். அவதூறு பேசும் அனுராக் தாகூரை வன்மையாக கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம். பிஜேபியின் அடாவடித்தனத்தை எடுத்து பிஜேபியின் அடாவடித்தனத்தை எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.